ஒரு நூறு இளைஞர்களை கொண்டு வாருங்கள், இச்சமூகத்தையே மாற்ற முடியும் அப்படின்னு என்று விவேகானந்தர் இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்தார். ஒரு இளைஞனாக அவர் மற்ற இளைஞர்கள் மீது வைத்த நம்பிக்கை இன்று மெய்யாகிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று இளைஞர்களும் சரி, இளம் பெண்களும் சரி, பல்வேறு துறைகளில் சாதனைகள் புரிய தொடங்கி இருக்கிறார்கள். பல பிரச்சனைகளை ஆராய துவங்கி இருக்கிறார்கள். இது என்னுடையது அல்ல, இது என் வீட்டில் நடந்தது அல்ல, இது என்னுடைய குடும்பத்தில் நடந்தது அல்ல என ஒதுங்கி போகாமல் சமூக பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் உருவமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். பழைய மூடத்தனங்களை பேசி பேசி பழமைக்குள்ளாகவே மூழ்கி இருக்கிற தன் பெற்றோர்களையும் தன் உறவினர்களையும் இன்று அந்த பழக்கத்திலிருந்து விடுவித்து இதுதான் சரி, பழமை என்பதனால் அது சரியாகி விடாது என அவர்களுக்கே பாடம் புகட்டும் அளவுக்கு இன்று இளைஞர்கள் தங்கள் அறிவை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், இன்று இளம் பெண்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஏராளமான பாலியல் சீண்டல்களுக்கு எதிராக இளம் பெண்கள் மட்டுமல்லாமல் இளைஞர்களும் கூட முன்வந்து போராட தொடங்கி இருக்கிறார்கள். இதற்கு உதாரணமாக சமீபத்தில் ஒரு மருத்துவ பெண்மணிக்கு நடைபெற்ற அநீதியை கூட கூறலாம். பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களும் அந்த பெண்ணுக்கான நீதியை கேட்டு போராடினார்கள். பெண்களுடைய மாதாந்திர பிரச்சனை கூட இன்று இளைஞர்களுக்கு புரிகிறது. அதை பற்றியும் சமூக வலைதளத்தில் பேச அவர்கள் முற்படுகிறார்கள் என்று சொன்னால் இன்று சமூக பெண்களின் மீதான அக்கறை இளைஞர்களுக்கு தோன்றி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்களுக்கு அரசியலில் அதிகப்படியான ஈடுபாடு வந்திருக்கிறது என்பதையும் நான் பதிவிட விரும்புகிறேன். ஆம், இச்சமூகத்தின் அரசியல் அரசியல் என்றால் அது நமக்கு ஆகாதது, அது நமக்கு தேவையில்லாதது என்று எண்ணாமல் சமூக வலைதளங்களை பல நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தி ஒவ்வொரு காணொளி வரும் பொழுதும் அதில் பல நல்ல தகவல்களை பதிவிடும் இளைஞர்களும் இன்று உருவாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆம், ஜல்லிக்கட்டு அப்படி ஒரு போராட்டம் நடந்ததற்கும் அந்த வெற்றி சாத்தியமானதற்கும் காரணம் இளைஞர்களே என்று சொன்னால் அது யாராலும் மறுக்க முடியாது. அனைத்து இளைஞர்களும் ஒன்று திரண்டு பசியும் பட்டினியுமாக இருந்து உடனிருந்த பெண்களையும் பாதுகாத்து இளைஞர்களும் இளம் பெண் பெண்களுமாக இணைந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றியை கண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சமூக பிரச்சனையிலும் முதல் கேள்வி எழுப்புபவர்கள் இளைஞர்களும் இளம் பெண்களுமாக இன்று உயர்ந்திருக்கிறார்கள். இன்று முன் முன்பு காலத்தை போல இளைஞர்களிடம் நீங்கள் எதையும் திரித்து கூறிவிட முடியாது, மாற்றி கூறிவிட முடியாது. அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்க துணிந்து விட்டார்கள். கூட்டத்தில் இருக்கிறோம் என்ற நாணம் அவர்களுக்கு இல்லை. தேவையற்ற நாணத்தை விடுத்து இது தவறு என அடித்து ஆணித்தரமாக சொல்லவும் அவர்களுக்கு தைரியம் இருக்கிறது. மட்டுமல்லாமல் அதற்கான மாற்று வழியை கூறவும் அவர்களால் முடிகிறது. எனவே இன்றைய இளைஞர்கள் சமூக நலனில் அக்கறை கொண்டவர்களே. இளைஞர்கள் தனக்காக மட்டுமே கல்வி கற்கிறார் என்ற கருத்து மிகவும் ஏற்கத்தக்கது அல்ல. தன்னலமும் பொது நலமே என்னும் வகையில் தனி ஒரு மனிதனின் கல்வி இச்சமூகத்தை உயர்த்தும் என்ற அடிப்படையில் தான் இளைஞர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். என்ன படிக்கிறோம் என்றே தெரியாமல் ஏதோ ஒரு கல்வியை எடுத்து கற்றுக்கொண்டிருக்கிறார்களாம். கல்வி நமக்கு நல்லவற்றை மட்டும்தானே சொல்லித் தந்து கொண்டிருக்கிறது. புது புது துறைகளை தேர்ந்தெடுத்து சமூக வலைதளங்களை கூட அதற்காக பயன்படுத்தி தான் பயில்வதோடு மட்டுமல்லாமல் இப்படி ஒரு துறை இருக்கிறது, இது நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படும் என மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியையும் இன்று இளைஞர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.